வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்ரீ கோபால் சுவாமி டெம்பிள் தான். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருமங்கலத்துலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற வழியில் டீ கல்லுப்பட்டி இருக்கும். அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் போனீங்கன்னா சுப்லாபுரம் தாண்டினோடனே இந்த மலை லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மலையே தெரியும் அழகாக உங்களுக்கு. ஒரு ஒத்தையடி பாதை தான் ரோட்லேருந்து கீழே இறங்கி போகும். ஒரு அருமையான ஒரு கோவில். மதுரையிலேருந்து எத்தனை கிலோமீட்டர்னால் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த பக்கம் நிறையா தடவை நான் போயிருக்கேன். சதுரேரி போகும்போது இந்த வழியில் தான் போவோம். அப்போ லெஃப்ட் சைடில் பார்த்துருக்கேன், என்னடா இது ஒரு மேலே ஒரு மலை மேலே ஒரு கோயில் இருக்கே, ஒரு நாள் இங்கே போகணும்னு நினச்சேன். சரி ஓகே இந்த டயத்தில் கிளம்பி போவோம்னு சொல்லி போனோம். ஆனால் போன டயத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ வந்து அந்த கோயிலில் வந்து திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. புனரமைப்பு எல்லாமே கோயிலை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு புனரமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து கீழே இருக்கிற மூலவரை தான் பார்க்க முடிஞ்சிச்சு. மேலே வந்து அலௌடு இல்லை சார், சாரம்லாம் கட்டி வச்சு வேலை நடந்துக்கிட்டு இருக்கனால மேலே விடலை. ஜூன் ஜூலையில் உங்களுக்கு கும்பாபிஷேகம் வச்சுருவோம், அதுக்கப்புறம் வாங்க நல்லா தரிசிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகான ஒரு கோவில். இங்கே வந்து முடி காணிக்கை செலுத்துறதுக்கு இடம் இருக்குது. கீழே வந்து நீங்கள் துளசி மாலை இதெல்லாம் வாங்குறதுக்கு கடைகள் இருக்குது. அதனால் நீங்கள் எதுவும் பூஜை பொருள் வாங்காமல் போயிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண வேணாம். அங்கே எல்லாமே கிடச்சிருக்கு, கிடைக்கிது. ஒரு அருமையான ஒரு குடவரை கோவில் இது. அவ்வளோ ஒரு நாங்கள் உள்ளே போய் பார்க்கும்போதே மூலவரை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அப்படியே அந்த மலையவே குடஞ்சி உள்ளே வந்து நம்ம ஸ்ரீரங்கத்தில் எப்படி இருப்பார், ச சயன நிலைன்னு சொல்லுவாங்க, படுத்த மாதிரி இருப்பார்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் இருந்தார்.
Okey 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 okey.
ஒரு அருமையான அழகான ஒரு கோவில்.
என்னத்த சவுண்டெல்லாம் வச்சிட்டேன்.
நிறைய பேருக்கு இது தெரியலை. அந்த சைடு இருக்கவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. மதுரையிலேருந்து நான் நிறையா பேர்கிட்ட கேட்டேன், பார்த்தா அப்படியா ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்களே தவிர இந்த கோயில் வந்து யாருக்கும் அவ்வளோ தெரியலை. அதுக்காண்டி தான் இந்த ரிவ்யூ போட்டேன். ஒரு அருமையான ஒரு பெருமாள் கோயில்னு சொல்லி நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சீங்கன்னா இங்கே வாங்க, அருமையான கோயில். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய். நன்றி, வணக்கம்.